அந்த விடயம் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
தாதுசேனன்.
தாதுசேனன் என்பது சரியான விடை. வாழைச்சேனை அந்நூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் இமானுடீன் இமாதுல் ஹக், வாழைச்சேனை அந்நூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. உலகிலேயே முதலாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்ற போது அதில் கலந்து கொண்ட இரு நாடுகளும் இவை?
England, Australia.
England, Australia என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அந்நூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MFF Zainab Haseema, Kattankudy Al Ameen மகாவித்யாலயம். சபரகமுவ மாகாணத்தில் காணப்படுகின்ற மாவட்டங்கள் எவை?
கண்டி, கம்பளை.
அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
ரத்னபுரி கேகாலை.
இரத்தினபுரி கேகாலை என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது காத்தான்குடி அல் அமீன் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை நிஜாம்தீன் ஆசாத். தென் மாகாணத்தில் உள்ள மாவட்டங்கள் எவை?
காலி, அம்பாந்தோட்டை, மொனராகலை.
விடை பூரணமடையவில்லை. அதே அணியைச் சேர்ந்த மற்றொருவர் முயற்சிக்கலாம்.
காலி, அம்பாந்தோட்டை, மாத்தறை.
காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அந்நூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MA Anika Sadath, Kattankudy Al Ameen மகாவித்யாலயம். முதலாவது உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் 1975ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் நடைபெற்றது. இவ்வாறு முதலாவது உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியின் இறுதிப் போட்டியில் கலந்து கொண்ட இரு நாடுகளும் எவை?
America, England.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
India, South Africa.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
West Indies, England.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை மேற்கிந்திய தீவுகள் அணி, வெஸ்ட் இண்டீஸ், ஆஸ்திரேலியா. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. சரியான விடை வரவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நஸ்லீன் முகமது ரசீல், வாழைச்சேனை அந்நூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. உலக எழுத்தறிவு தினம் எந்த மாதம் எத்தனையாம் திகதி அனுஷ்டிக்கப்படுகிறது?
செப்டம்பர் 4.
இல்லை, விடை பூரணமடையவில்லை. அதே அணியினிருந்து இன்னும் ஒரு முயற்சி எடுக்கலாம்.
செப்டம்பர் 8.
செப்டம்பர் 8 என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அந்நூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் காத்தான்குடி அல் அமீன் மகாவித்யாலயம் இறுதிப் போட்டியாளர் MAF Asna. உலக மனித உரிமைகள் தினம் எந்த மாதம் எத்தனையாம் திகதி?
ஜூலை 11.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியிலிருந்து மற்றும் ஒருவர். சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
டிசம்பர் 10.
டிசம்பர் 10 என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அந்நூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை.
அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை ஃபாரூக் முகமது ஹன்சுல் ஹாதி. இலங்கையில் நெற்பயிற்சியின் அறிமுகம் செய்தவர்கள் யார்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். அதே அணியிலிருந்து இன்னும் ஒருவர் முயற்சி எடுக்கலாம்.
பிரித்தானியர்.
இல்லை, அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு.
ஒல்லாந்து நாட்டவர்கள்.
அந்த விடையும் தவறானது. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை ஆரியர்கள். ஆரியர்கள் என்பதே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவும் இல்லை.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம். அரச மற்றும் தனியார் பாடசாலைகளின் தரம் 1 முதல் 9 வரையான வகுப்புகளுக்கான அரபு மொழி புத்தகங்கள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் சிங்களம் ஆகிய மும்மொழிகளிலும் விளக்க குறிப்புகளுடன் தயாரிக்கப்பட்டு வெளியீடு செய்யப்பட்டுள்ளதுடன் சிறுபராயம் முதலே மாணவர்கள் இலகுவாக அரபு மொழியினை கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பாடங்களும் பயிற்சிகளும் இப்புத்தகங்களில் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் மாணவர்கள் தேசிய பரீட்சைகளில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்வதற்கு உதவக்கூடிய வகையில் தரம் 10, 11 மாணவர்களுக்கான அரபு இலக்கிய நயம் மற்றும் உயர் தரத்துக்கான அரபு மொழி புத்தகங்கள் பாடக்குறிப்புகளையும் பயிற்சிகளையும் உள்ளடக்கியதாக ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீடு செய்துள்ளது. இப்புத்தகங்களை ஆன்லைன் மூலம் பார்வையிடுவதற்கும் ஆர்டர் செய்வதற்கும் இணையதள முகவரி www.ivh.lk அல்லது வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்ய 0757 400 800.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை அகில இலங்கை ரீதியாக நடாத்தி வரும் அறிவுக்களஞ்சிய போட்டி நிகழ்ச்சியின் கிழக்கு மாகாணத்துக்கான இறுதிப் போட்டியும் அம்பாறை மாவட்டத்துக்கான ஒளிப்பதிவும் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் 30ஆம் திகதி சம்மாந்துறை தாருசலாம் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் இடம்பெறும். இது சம்பந்தமான கடிதங்கள் சகல பாடசாலைகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
விறுவிறுப்பான முறையில் நடந்தேறிய இந்த போட்டியிலே 25க்கும் மேற்பட்ட புள்ளிகளை பெற்ற வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலையைச் சேர்ந்த அப்துல் லத்தீப் முகமது நிதீஷ் மற்றும் காத்தான்குடி அல் அமீன் மகாவித்யாலயத்தைச் சேர்ந்த MFF Fasna ஆகியோருக்கான பரிசில்களை வழங்கி கௌரவிப்பதற்காக இப்பொழுது இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தின் பொது முகாமையாளர் முகமது கியாஸ் அவர்கள் கலந்து கொண்ட பாடசாலைகளுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்காக மட்டக்களப்பு மாவட்ட நீதிமன்ற பிரதான இலிகிதர் ஜனாப் AMM Mubeen அவர்களை அழைக்கின்றோம். சுறுசுறுப்பாக விடையளிக்கப்பட்ட இறுதி பெறுபேறு இதோ. காத்தான்குடி அல் அமீன் மகாவித்யாலயம் 60 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு போட்டியிட்ட வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை 80 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. 20 மேலதிக புள்ளிகளால் வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை வெற்றியீட்டிக் கொள்கிறது.
அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Rali.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம்.